இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். 5 லட்சத்திற்கும் அதிகமான இந்துக்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அப்படியே மாறியிருக்கிறார்கள். அதுவும் எங்கு தெரியுமா? விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது பீகாரில் இருக்கக்கூடிய ஜெகன்னாபாத் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல அதிகமாக இருக்கக்கூடியது தலித் மக்கள். கொஞ்சம் யாதவாஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாக்கூர் இனத்தை சார்ந்த மக்கள் இருக்கிறார்கள். இந்த தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் முன்னாடி நக்சல்களுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அங்கிருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த அளவிற்கான சம்பளம் கிடைக்கவில்லை. அதில் நக்சல்கள் தலையிட்டு அதனால் அந்த இடத்துல வந்து நக்சல்களுடைய ஆதிக்கம் அந்த பகுதியில் இருந்ததாக முன்னாடி சொல்வதுண்டு. இப்போ விஷயம் அதல்ல. இப்போ இந்த ஜெகன்னாபாத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் ஹைவே ஒன்று இருக்குது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து மக்தம்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதி. இங்கு ஏராளமான விவசாய பெருமக்கள் இருக்கிறார்கள். விவசாயிகளில் பெரும்பாலான மக்கள் தலித் மக்கள். இங்கே வந்து தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது காலம் காலமாக. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த மக்தம்பூரில் இருக்கக்கூடிய விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கக்கூடிய தலித் மக்கள் ஏறத்தாழ ஒரு 5 லட்சம் பேர் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு வழக்கமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பூர்வீகமாக பார்க்கும்போது இவர்கள் இந்துக்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி 5 லட்சத்திற்கும் அதிகமான இந்துக்கள் அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு செல்லக்கூடிய காட்சி இன்றைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் அதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறது. அந்த ஊடகத்தை சார்ந்த ஒரு நபர் அப்படி மிகப்பெரிய கூட்டமாக செல்கிறார்கள் அல்லவா? இப்போ வெள்ளிக்கிழமையும் இருக்குது அந்த சர்ச், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் இயங்குகிறது. அப்படி செல்லக்கூடிய நபர்களிடம் வந்து அவங்க போய் மைக்கை வச்சு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே RSS காரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, ரொட்டிக்காக மதம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள், பார்லி கஞ்சிக்காக மதம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள், பிஸ்கட்டை கொடுத்து மதம் மாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? அதனால அந்த ஆங்கர் கேட்கிறாரு, அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களிடம் கேட்கிறார்கள், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறார்களா? இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம்னு சொல்லி தான் உங்களை வந்து மதம் மாற்றுவதற்காக யாராவது ஈடுபடுகிறார்களா அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு யாரும் எந்த உதவியும் செய்வதில்லை, நாங்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு 5 ரூபாய் எங்களால் முடிந்த காசெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ இந்த பகுதியில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பாதிரியார் இருந்திருக்கிறார். அவர் கிறிஸ்தவ மதத்தை அங்கே பரப்பி கொண்டிருக்கிறார், அவர் மதமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அங்கே இருக்கக்கூடிய பஜ்ரங்கதள் RSS கிளை அமைப்புகள் இருக்கிறதா, இவனுங்கெல்லாம் சேர்ந்து என்னன்னா அந்த பாதிரியாரை அந்த இடத்தை விட்டு அடித்து விரட்டியிருக்கிறார்கள். அவர் விரட்டப்பட்டு 2 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் வீரியமாக பல மடங்கு அதிகமான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை நோக்கி சென்றிருக்கிறார்கள். அவர்களிடம் அந்த ஆங்கர் கேட்கிறாங்க, நீங்க இயேசு கிறிஸ்துவை பார்க்க போகிறீர்களா என்று கேட்கிறார்கள். அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்று சொல்ல தெரியல. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் பரமேஸ்வர் பிதாவை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதுதான் அந்த அந்த பகுதியை சார்ந்த ஒரு நபர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரம் அப்படிங்கிறது. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், அந்த மாநிலத்தில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள்? பாஜக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. பாஜக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 5 லட்சத்திற்கும் அதிகமான இந்து மக்கள் கிறிஸ்தவ மதத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய செய்தி. அப்படி என்றால் ஒரு விஷயம் நல்லாக நமக்கு தெரிகிறது. RSS சொல்லக்கூடிய சனாதன தர்மம் தலித் மக்களின் வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் கொடுப்பதில்லை. மாறாக தலித் மக்கள் அவர்கள் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பின்தங்கி இருப்பதற்கு இந்த சனாதனம்தான் காரணமாக இருக்கிறது என்பதை மேலும் உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறியிருக்கிறதா இல்லையா சொல்லுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பீகாரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதாக வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய RSS சங்க பரிவார கும்பலெல்லாம் என்ன செஞ்சிருப்பானுங்க அப்படின்னு தெரியுமா? இது நடந்திருப்பது பீகாரில். பீகாரில் மீண்டும் சொல்கிறேன், அங்கே ஆட்சி பொறுப்பில் இருப்பது RSS சங்க பரிவார கும்பல். மறக்க முடியுமா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கு மோடி நினைத்தாலோ அமித்ஷா நினைத்தாலோ RSS நினைச்சாலோ 5 பேரை இன்னைக்கு கூட்டம் கூட்ட முடியுமா? அவங்களுக்கு அந்த மாதிரி கூட்டம் என்றைக்காவது கூடியிருக்கா? ஆனால் 5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒரு சர்ச்சை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இதை எப்படி பார்ப்பது? சில காலங்களுக்கு முன்பு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், நாம் ஒரு பதிவை போட்டிருந்தோம். புத்த கயா இல்லையா, புத்தருக்கு ஞானோதயம் கிடைத்த இடம். அது எங்க இருக்கு? இதே பீகார்ல இருக்கு. அந்த பீகார்ல இந்த புத்த மத துறவிகள் கடந்த பல நூறு நாட்களாக ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? புத்தர் ஞானோதயம் செய்த இடங்களில் ஹிந்துத்துவம் உள்ள நுழைந்திருக்கு, புத்த மத அடையாளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, புத்த மத அடையாளங்களுக்கு பதிலாக RSS சங்க பரிவாரங்களுடைய ஹிந்துத்துவ அடையாளங்கள் உள்ளே புகுத்தப்பட்டிருக்கிறது, இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடந்து கொண்டிருந்தது என்பதை பற்றி நாம் உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். யாராவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. இப்போ அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்ன?
இப்போ நீங்கள் இது இப்போ சத்தீஸ்கரில் நடந்தது. சத்தீஸ்கரில் உங்களுக்கு என்ன நடந்தது தெரியும். சத்தீஸ்கரில் அப்பாவியாக இருக்கக்கூடிய 2 கன்னியாஸ்திரிகள் இல்லையா, வேலை வாங்கி கொடுப்பதற்காக சில பிள்ளைகளை அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்றவர்களை அங்கு இருக்கக்கூடிய சங்கபரிவார கும்பல் தடுத்து நிறுத்தி இவர்களை மதமாற்றம் செய்வதற்காக அழைத்து செல்கிறார்கள் என்று சொல்லி அந்த 2 அப்பாவி கன்னியாஸ்திரிகளை எந்த அளவிற்கு பாடாய்படுத்தினார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோமா இல்லையா? கிரஹாம் ஸ்டெயின்ஸினுடைய விஷயம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, பல முறை நம்ம இங்கே சொல்லிட்டோம். பொதுவாக இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களின் மீது கொடூரமான தாக்குதலை சங்கபரிவார கும்பல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் இதை முடிச்சுக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நாமெல்லாம் நமக்கு தெரியும், RSS தலைவர்களாக இருக்கக்கூடிய ஹெட்கேவரும் கோல்வால்கரும் இவரும் இவர்களும் இவர்கள் எழுதிய புத்தகத்திலும் இவர்கள் சொல்ல இருக்கிற விஷயம், நம்முடைய முதன்மை எதிரிகள் அப்படிங்கிறது முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு இவங்க எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் சுதந்திர இந்தியாவில் முதன் முதலாக RSS சங்க பரிவார கும்பல் யாருக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளில் இறங்கினார்கள் என்பது தெரியுமா? புகழ்பெற்ற புத்தகம் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் சகோதரர்களுக்கு எதிராகத்தான் RSS சங்க பரிவார கும்பல் முதன் முதலாக களத்தில் இறங்கியது என்பதுதான் வரலாறு. இதை மறக்க முடியுமா? யாராவது மறக்க முடியுமா? RSS காரனால மறக்க முடியுமா? முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, RSS சங்க பரிவார கும்பல் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே என்ன மாதிரியான செயல்களை எல்லாம் செய்து வந்தார்கள் என்பது தெரியும். இப்போது 11 வருடங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். குஜராத்தில் நாங்கள் ஒருபோதும் இனிமேலால் மாட்டுத்தோலையோ இறந்து போன மாடுகளையோ அப்புறப்படுத்த மாட்டோம் என்று உலகமே நடுநடுங்கி போன ஒரு மகத்தான போராட்டம் ஜிக்னேஷ் மேவானி தலைமையில் நடந்ததையெல்லாம் நம்ம யாரும் மறந்துட முடியாது. எத்தனை தலித் சகோதரர்கள், அதாவது மாட்டிறைச்சி தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தலித் சகோதரர்கள் RSS சங்க பரிவார கும்பல்களால் எவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. ஆனால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு இவர்கள் இந்த இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அப்போ இன்றைக்கு பீகாரில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஏற்கனவே பெரும் தோல்வியிலிருந்து எப்படி பீகாரிலிருந்து தப்பிப்பிழைப்பது என்பதற்காக ரூம் போட்டு ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் நிதிஷ்குமாரும். ஏன்னா பெரும் தோல்வி, சாதாரணமான தோல்வி அல்ல அவர்களுக்கு பீகாரில் கிடைக்கப் போவது என்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது. பெரும் தோல்வியிலிருந்து எப்படி தப்பி பிழைப்பது என்கிற யோசனையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட செய்திகள் பீகாரிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.